இது மூளை பற்றிய சிறப்பான விஷயங்கள்.
1. மனித உடலில் மிக சிக்கலான உறுப்பாகும். மூளை என்பது 100 பில்லியன் நரம்பு செல்களைக் கொண்ட ஒரு அதிசயமான உறுப்பாகும்.
மூளை எடை குறைந்தது, திறன் அதிகம். ஒரு சாதாரண மனித மூளையின் எடை சுமார் 1.1 1.4 கிலோ மட்டுமே. ஆனால் அதில் நடக்கும் செயல்கள் எண்ணிலடங்காதவை. 3. மூளை 75% நீரால் ஆனது. மூளை பெரும்பாலான பாகம் நீரால் ஆனது. நீர் இல்லாமல் மூளை வேகமாக சோர்வடையும். 4. மனதில் நினைவுகளை சேமிக்கும். ஹார்டிசிய. மூளை ஒரு ஹார்டிஸ்க் போல வேலை செய்கிறது. நிமிடத்திற்கு 70,000 எண்ணங்களை உருவாக்குகிறது. 5. புதிய தகவல்களுக்கு எப்போதும் தயாராக இருக்கும். வயது அதிகமானாலும் மூளை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் திறனை தொடர்ந்து வைத்திருக்கும்.
நன்றி. உங்கள் சகோதரருக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து விடுங்கள்.